திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள் தேடியவர்களுக்கெல்லாம் ஞானத்தை அள்ளிக் கொடுத்த மகான். உண்மையான ஆன்மீகத்தை உரக்கச் சொன்ன சுப்பிரமணிய சாமிகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே இருக்கிறது கொடைக்கல் என்ற கிராமம். இங்குதான் ஜீவசமாதி கொண்டிருக்கிறார் ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணிய சாமிகள். சாமிகளின் பெயரிலேயே இங்கு ஒரு மடம் இருக்கிறது. சுமார் 100 வருடங்களை தாண்டிய மடங்களில் கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகளின் மடமும் ஒன்று. தன் வாழ்க்கை முழுவதும் போலி பக்தி, போலி ஆன்மீகத்துக்கு எதிராக இருந்து உண்மையான ஆன்மீகத்தை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என பாடுபட்ட அருளாளர்தான் கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள். ஆற்காடு தோப்புக்கானா பகுதியில் இருக்கும் கங்காராம் சாமிகளிடம் சீடராக இருந்தவர் கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள். கங்காராம் சாமிகள் அஷ்டமா சித்திகளை மறுத்தவர். மனித மனங்கள் மேம்படக்கூடிய தத்துவங்களையே தன்னை நாடி வந்த மக்களுக்கும் சீடர்களுக்கும் வலியுறுத்திச் சொன்னவர். உண்மை என்னவென்றால், அந்த உண்மையான ஆன்மீக தத்துவத்தை போதிப்பதில் குருவை மிஞ்சிய சீடனாக சுப்பிரமணிய சாமிகள் இருந்தார். காற்றாம்பாக்கத்தைச் சேர்ந்த தனவேல் என்பவரை சந்தித்து பேசியபோது சுப்பிரமணிய சாமிகள் எத்தகைய தத்துவத்தை போதித்து வந்தார் என்பதை நம்மால் அறிய முடிந்தது.
அதாவது 12 வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஆர்வம் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் போகிறதுக்கு. படிக்கும்போதே கொஞ்சம் இருந்தது, நாட்டம் இருந்ததுனால சாமியை வந்து தொடர்பு கொண்டு 18 வயசில் சாமியை வந்து தொடர்பு வச்சுக்கினேன். அப்புறம் 20 வயசு 22 வயசில் வந்து சாமிகிட்ட உபதேசம் வாங்கினேன். உபதேசம் வாங்கி ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து சாமியே அவர் அந்த நிலையை உணர்ந்து மகா வாக்கியத்தை பண்ணார். இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் எங்களுக்கு இப்போ எங்கள் பஞ்சாயத்துலேயே வந்து ஏறக்குறைய 6-7 பேர் வந்து இந்த மாதிரி தத்துவத்தை இது ஆன்மீகத்துறையில் இருக்கிறாங்க. 3-4 பேர் சமாதி ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 பேர் 3 பேர் நாங்கள் இருக்கிறோம்.
சுப்பிரமணிய சாமிகள் ஊர் ஊராக நடந்தே சென்று மக்களுக்கு ஞானத்தை போதித்து வந்தார். அவர் மிக எளிமையானவர். மிக உயர்ந்த தத்துவங்களை சொல்வதாலேயே தன்னை பகட்டானவராக காட்டிக்கொள்ளவில்லை. அவரது நோக்கமெல்லாம் ஞானத்தை தேடுபவர்களை கண்டறிந்து உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும் என்பதே. எளியவர்களுக்கு எளியவராக இருந்தவர்தான் கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள்.
சாமி எப்போவுமே வந்து ஏழ்மையாக தான் இருப்பார். ஏழ்மையான இதுதான். ஆனால் நமக்கு வீட்டுங்களுக்கு வந்தால் கூட என்ன இருக்குதோ அதுதான் அவருடைய உணவு. சாமிக்குன்னு தனியாக எதையும் வந்து செய்யக்கூடாது. சாமி கோபம் வரும், ஏன் எனக்கு மட்டும் தனியாக செய்கிறேன்னா நான் ஆகாயத்துலேருந்து வந்துட்டேனா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால சாமியினுடைய எளிமையை வந்து எல்லாருக்குமே நல்லா பிடிச்சி போச்சு. அதனால் வந்து சாதாரண மக்கள் கூட இந்த ஆன்மீகத்தை உணரக்கூடிய அளவுக்கு சாமிகிட்ட தொடர்பு வச்சுக்கினாங்க. திருப்பத்தூர் ஆலங்காயம் வரலையும் போய் சாமி இந்த ஆன்மீகத்தை ஒளிபரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போவார். பெல்லு நரசிங்கபுரத்தில் பெல்லு இருக்குது. பெல்லில் வந்து பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் வந்து சாமிகிட்ட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க.
சுப்பிரமணிய சாமிகள் அற்புதங்களையும் நிகழ்த்தினார். உடல் நலம் இல்லாதவர்கள் அவரை நாடி குணம் பெற்றார்கள். அவரிடத்தில் வந்து கவலைகளை பகிர்ந்து கொண்டவர்கள் சுகம் பெற்றார்கள். பெரிய பெரிய துன்பத்தை கூட தூசு போல மாற்றும் சக்தி படைத்தவர் சுப்பிரமணிய சாமிகள். அவரிடத்தில் வந்து என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும் என்கிறார் தனவேல்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய செய்துன்னு போய்க்கிறாங்க. இந்த கலசம் நிறுத்தி இந்த பௌர்ணமி பூஜைக்கு மிச்சம் மாத வழிபாடில் வந்து இந்த கலசம் நிறுத்தி அதை இது பண்ணுறான் பாருங்கள். எல்லாருக்குமே செஞ்சார் நிறைய பேருக்கு.
சாமிகள் இதே ஊரில் 1919ஆம் ஆண்டு பிறந்தார். சுப்பிரமணிய சாமிகளுக்கு இளம் வயதிலே உண்மை அறிதலின் மீது மிகுந்த பற்று ஏற்பட்டது. இதனால் கோவில் கோவிலாக சுற்றித் திரிந்தார். ஆனால் எல்லா கோவிலும் ஞானக் கோவில் அல்ல என்பதை சீக்கிரமே உணர்ந்து கொண்டார். கோவில்கள் வியாபாரத்தலமாக மாறிவிட்டதை உணர்ந்தார். உடலையே கோவிலாகக் கொண்டாடும் சித்த மரபு மீது அவருக்கு நாட்டம் ஏற்பட்டது. பின்னர் மகான்களையும் அருளாளர்களையும் தேடி அலைந்தார். ஒரு குருவை தேடிக் கண்டுபிடிப்பது சாதாரண பணி அல்ல என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்படி அவர் தேடிக் கண்டுபிடித்த குருதான் தோப்புக்கானா கங்காராம் சாமிகள். இதைத் தொடர்ந்து குருவே கதி எனக் கிடந்தார். குருவிடம் இருந்து அனைத்து தத்துவங்களையும் கற்றறிந்தார்.
ஆற்காடு கங்காராம் சாமிகிட்ட போயிட்டு நடந்தே போய் நடந்தே அங்கே பாடம் கேட்டுன்னு வருவார் அவர்.
நடந்தே போகிற பஸ்ஸு இல்லை, ஒன்றும் இல்லை, பஸ்ஸு இல்லைனா கூட நடந்தே போவார். அங்கே என்ன இவருக்கு சந்தேகம் வருதோ அதை அங்கே கேட்டுக்கின்னு உடனே இங்கே வந்து சொல்லுவார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். இந்த சூழலில் சாமிகளின் பெற்றோர் சாமிகளுக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைத்தார்கள். சாமிகள் சில காலம் இல்லறத்தில் ஈடுபட்டதால் அவருக்கு 3 பிள்ளைகள் பிறந்தார்கள். சாமிகளின் பிள்ளைகளில் ஒருவரான ஞானசம்பந்தம் என்பவரை நாங்கள் சந்தித்துப் பேசினோம்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்ப்போம், அவர் மடம் மடம் தான் வருவார். என்ன எங்களெல்லாம் கூட எங்களை கவனிக்க மாட்டார். மாணவர்களை தான் தம் புள்ளைன்னு சொல்லுவார். எங்களை வந்து என் பிள்ளைங்க மாணவர்கள் தான், இவங்கெல்லாம் கூட எங்கள் பிள்ளை கிடையாது அப்படின்னு அவ்வளோ பற்று வச்சு அந்த மாணவருங்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தார். அவங்களும் அப்படியே தெய்வமாக நினச்சாங்க இவரை.
சாமிகள் இதே கொடைக்கல் கிராமத்தில்தான் நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்த இடத்திலேயே ஒரு மடத்தை நிறுவினார். ஞானத்தை தேடுபவர்களுக்காக மடத்தின் வாசலை திறந்து வைத்து காத்திருந்தார். தான் அறிந்த தமிழ் மெய்யியல் நூலான கைவல்ய நவநீதத்தை ஐயமுற கற்றுக் கொடுத்தார். வெளியூர் அன்பர்கள் வரும்போது அவர்களுக்கு தங்க இடம் கொடுத்து உணவும் கொடுத்து வந்தார். நேரம் கிடைக்கும் போது கால்நடையாகவே மக்களை நாடிச் செல்வார். அவரது நோக்கமெல்லாம் உண்மையான ஆன்மீகத்தை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாக மட்டுமே இருந்தது. அவரிடம் சாதி மத பாகுபாடு இருந்தது கிடையாது.
இவர் வெளியே போயிட்டு பாடம் சொல்கிறார் பாரு, அங்கெல்லாம் கூட சொல்லுவாங்க, எங்கிட்ட சொல்லுவாங்க அவங்க, உங்கள் அப்பா சாமி மாதிரி ஒருத்தர் இருக்க முடியாது, எது கொடுத்தாலும் சாப்பிடுவார். சில பேர் வருவாங்க, எனக்கு இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது, எது கொடுத்தாலும் சாப்பிட்டு திருப்தியாக போவார். அந்த மாதிரி மனுஷன் கிடைக்கிறது கஷ்டம் அவர் சாமி அப்படின்னாங்க. பெங்களூர்லேருந்து கூட வந்திருந்தாங்க, அவங்க கூட சொன்னாங்க இது மாதிரின்னு. அவர் மாதிரி ஒரு ஆள் நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல, அவ்வளோ எளிமையாக இருந்தார். வந்தாலாம் கிடையாது இந்த சொற்பொழி சொல்கிற அளவுக்கு அவர் வேதாந்தத்தை அதை பரப்புனது அது எங்களுக்கு அது உண்மையிலே எங்களுக்கு வரல. அது அவர் தெய்வ பிறவி, அவங்கெல்லாம் நாமெல்லாம் வந்து அது மாதிரிலாம் வர முடியாது.
இதுதான் உண்மை என்பதை உணர்ந்த பிறகு மகான்கள் இருவேறு முடிவுகளை எடுப்பார்கள். ஒரு வகையினர் மேலும் மேலும் தியானத்தில் ஈடுபட்டு பேசுவதை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் இன்னொரு வகை அருளாளர்கள் தாங்கள் உணர்ந்த உண்மைகளை எத்தனை பேருக்கு கொண்டு சேர்க்க முடியும் என யோசிப்பார்கள். இதில் கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள் இரண்டாவது வகையைச் சேர்ந்தவர் ஆவார். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், சாமிகள் புடவை வியாபாரம் செய்து வந்தார். புடவை வியாபாரம் செய்துதான் உயிர் வாழ வேண்டும் என்று அவருக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. ஆனால் மக்களை சந்தித்து தான் உணர்ந்த உண்மைகளை சொல்வதற்கு புடவை வியாபாரி அவதாரம் எடுத்தார்.
திருவிழா மாதிரி இருந்தது அந்த சமாதி அன்னைக்கு நடந்தது. பேப்பரில் கூட கொடுத்துருந்தோம். ஆச்சரியமான இது அது உண்மையிலே. அது மாதிரி கடவுளுடைய செயல் அதெல்லாம். எல்லாரும் வந்துட்டு அப்புறம் எப்படி ஆவறது?
சாமிகள் ஓர் அரைக்கை சட்டை, ஒரு துண்டு மற்றும் முட்டி அளவுக்கு வேட்டி மட்டுமே அணிந்திருப்பார் என்றும், தலையில் சிறிய அளவில் குடுமி, கொஞ்சம் தாடி வைத்துக்கொண்டு சாமிகள் நடந்து சென்றால் யாரோ பைத்தியக்காரன் போவது போல இருக்கும் என்கிறார்கள். ஆனால் அவருக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருந்ததாகச் சொன்னார் கணேசன் என்ற சீடர்.
அங்கனூர், பொதட்டூர், அம்மையார்குப்பம், திருத்தணி, வித்தியார்த்தம், காஞ்சிபுரம் பல இடங்களில் சென்று எத்தனையோ ஏழை மக்களிடம் சென்று படுக்க பாய் இல்லாத இருந்த ஆளுக்கெல்லாம் பாய் வாங்கி கொடுத்து துண்டு வாங்கி கொடுத்து இவர் கை செலவு போட்டு வந்துடுவார். சரி, மறுநாள் இன்னொரு ஊருக்கு போவார். அங்கே போய் பாடம் சொல்லிவிட்டு அங்கேருந்து திருப்பி இன்னொரு ஊருக்கு போவார். மரத்தை விட்டு போனார்னா ஒரு வாரம் ஆகும் அவருக்கு இங்கே வந்து சேர்றதுக்கு.
கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள் 1997ஆம் ஆண்டு சித்திரை மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். முன்னதாக தனது சமாதி எப்படி அமைய வேண்டும் என தன்னை சுற்றியிருந்த அன்பர்களுக்கு சில குறிப்புகளை கொடுத்திருந்தார்.
அவர் வியாபாரம் பண்ணார், புடவை வியாபாரமெல்லாம். அவர் சொல்லாரு, நான் புடவை வியாபாரத்துமா இந்த சாகு வச்சுக்கின்னு போய் இதெல்லாம் பரப்பணுன்றதுக்காக தான் இந்த வியாபாரத்தை பண்ணினே தவிர நான் பிழைக்கணும்னு பண்ணல அத்தை. ஏன்னா அப்பதான் மக்களை சந்திக்க முடியும், இந்த வியாபாரம் மூலியமா எல்லாருக்கிட்டையும் பேசலாம் கொள்ளலாம் அப்படின்னு. இந்த அதே இது பாருங்க, இவர் கூட பக்கத்து ஒரு வில்லேஜ் சேர்ந்தவர் தான். இவரு கூட அவர்கிட்ட பாடம் கேட்டு எல்லாம் சைவமாக தான் இருக்கிறாங்க இவங்கெல்லாம் கூட. அவ்வளோ ஆச்சரியமான ஒரு இது நிறைய பேர்.
கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகள் உருவாக்கிய மடமானது இன்றும் செயல்பட்டு வருவதாக கூறுகிறார்கள். இம்மடத்தில் மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்புச் சொற்பொழிவும் மதியம் அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. இந்த ஞாயிறு சொற்பொழிவை சுப்பிரமணிய சாமிகளே தொடங்கி வைத்தார். தற்போது 100 ஆண்டுகளை கடந்த பின்னரும் இவ்வழிபாட்டை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இது தவிர சிறப்பு பூஜைகளும் ஆண்டு தவறாமல் குரு பூஜையும் நடைபெற்று வருகிறது. கொடைக்கல் கிராமமானது ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இருந்து வாலாஜாபேட்டை செல்லும் வழியில் இருக்கிறது. சென்னையிலிருந்து சோளிங்கருக்கு பேருந்து வசதி தொடர்ச்சியாக இருக்கிறது. எனவே ஞானத்தை தேடுபவர்கள் ஐயாவின் ஜீவசமாதிக்கும் நிச்சயம் சென்று வர வேண்டும். வாருங்கள், கொடைக்கல் சுப்பிரமணிய சாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.